தனுஷோட ஐம்பதாவது படம் RAAYANனு கேள்விப்பட்டு தான் படம் பார்க்க போனேன். தனுஷ் படம்னு சொன்னாலே நம்ம வெற்றிமாறன் தான் டைரக்ட் பண்ணியிருப்பாருன்னு நான் நினச்சேன். ஆனால் அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த படம் வந்து தனுஷ் டைரக்ஷனில் எடுத்த படம்னு. உடனே எனக்கு டவுட் வந்துருச்சு, கூடவே பயமும் வந்துருச்சு, நாம தெரியாம இந்த படத்துக்கு வந்துட்டோமோன்னு. நான் பயந்த மாதிரியே இந்த படமும் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு. வேஸ்ட்டு. படத்துல ஒரு லாஜிக்குமே இல்லை. சும்மா ஒரு ஸ்கூல்ல ட்ராமா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாக போயிட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி போகுது. அதுக்கு நடுவில் சும்மா வந்து ரெண்டு மூணு பேர் வந்து நீ அவனை போட்டியா, நீ இவனை போட்டியா, நான் அவனை போட்டுட்டேன், நான் இவனை போட்டுட்டேன், அவன் உன்னை தான் போடுவான், நீ என்னதான் போடணும் அப்படின்னு அவங்க வந்து ஆடியன்ஸ் ஆகிய நாமள வந்து போட்டு தள்ளிட்டாங்க அந்த படத்துல. ஹானஸ்டா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே படம் முடிஞ்சிருச்சுங்க. செகண்ட் ஹாஃப்லாம் சி படம் பா படமே பார்க்க முடியல. அவங்க பண்ற ஒவ்வொரு சீரியஸான விஷயமும் வந்து எனக்கு சிரிப்பு சிரிப்பா வந்துச்சு. மொத்த மூவிலேயே நம்ம எஸ் ஜே சூர்யா வந்த சீன்ஸ் மட்டும்தான் கொஞ்சம் என்டர்டெய்னிங்காக இருந்துச்சு. மற்றபடி படம்லாம் வந்து செம்ம மொக்க. நம்ம தனுஷ் நிறைய வெற்றிமாறன் படத்தில் நடிச்சிருக்காரு. ஸோ அவர் வந்து அவரே வந்து ஒரு பெரிய வெற்றிமாறன் பெரிய டேரக்டர்னு நினச்சிட்டு இந்த படத்தை எடுத்திருக்காரு. ஆனால் இந்த படத்துக்கு பார்க்குற நாம தான் பலிகாடாயிருக்கோம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நம்ம இந்தியன் டூ பார்த்து நொந்து போயிட்டு லைட்டாக ரிகவரி ஆகிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த சமயத்தில் RAAYANனு இன்னொரு மொக்க படத்தை போட்டு ஃபுல்லாக ஃப்ளாப் பண்ணி விட்டாங்க. ஸோ இதுக்கு அடுத்து வர படமாச்சும் நல்ல படமாக இருக்கும் அப்படின்னு இருக்குமா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா யாரும் என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நான் அடுத்த படம் வந்துச்சுன்னா அந்த படத்தோட ரிவ்யூ போட ட்ரை பண்ணுறேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.